அனைவருக்கும் வணக்கம். நான் நிதான்ஷன், இலங்கை தமிழரசு கட்சியின் கல்முனை தொகுதி தலைவர். இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்தமைக்கான காரணம், அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற கடந்த ஒரு சில வாரங்களாக இடம்பெற்று வருகின்ற பிரச்சினை தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்ற நிமித்தமும், அடுத்த கட்ட நகர்வுகள் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக என்னவாக அமையப்போகின்றது என்பதனையும் தெரிவிக்கும் முகமாகவே நாங்கள் இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவது விடயம், நேற்று முன்தினம் நடைபெற்ற அம்பாறை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய வருட அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தினை, அதாவது கல்முனை வடக்கு பிரதேசத்துக்குரிய அபிவிருத்தி குழு கூட்டத்தினை ஒன்றாக இரண்டு பிரதேச செயலகங்களையும், முஸ்லிம் பிரதேச செயலகம் என குறிப்பிடப்படுகின்ற முஸ்லிம் கல்முனை பிரதேச செயலகம் என குறிப்பிடப்படுகின்ற kalmunai தெற்கு பிரதேச செயலகத்தினையும் kalmunai வடக்கு பிரதேச செயலகத்தினையும் இணைத்து ஒரு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடாத்துவதற்கு எதிர்வரும் 9ஆம் மாதம் 18ஆம் தேதி ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றதாக அறிகின்றோம். அந்த தீர்மானத்தினை நாங்கள் முழுமையாக எதிர்க்கின்றோம். காரணம் என்னவெனில், 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் அமைந்த காலத்தில் கூட பெரும்பான்மையாக தமிழ் முஸ்லிம் மக்களினுடைய பங்களிப்போடு அமைக்கப்பட்ட அந்த ஆட்சி காலத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கான அபிவிருத்தி குழு கூட்டமானது தனிப்படவே நடந்தது. அதற்குரிய தனியான அபிவிருத்தி குழு தலைவர்கள், அதாவது தவிசாளர்கள் கூட அதற்கு நியமிக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பம் அமைகின்றது. அதிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த HM Haris அவர்களும் மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்களும் அதிலே நியமனம் செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நியமனமானது கடந்த காலத்திலே ஜனாதிபதியாக இருந்த முன்னாள் ஜனாதிபதி மேன்மைதங்கிய மைத்ரிபால சிறிசேன அவர்களினால் அந்த நியமனம் வழங்கப்பட்டிருந்தது. அவ்வாறு அது ஒரு தனியான பிரதேச செயலகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேச செயலகமாக இருந்தும் அதற்கு ரெண்டு பிரதேச செயலகங்களையும் இணைத்து ஒரு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தினை நடாத்துவதற்கு எண்ணுவது என்பது ஒரு தவறான செயல். கல்முனை மக்கள் வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பிலான கோரிக்கையினை வைத்து பல்வேறுபட்ட போராட்டங்களினை செய்து வருகின்ற அதே சூழ்நிலையில் நீதியை கோரி இன்று இலங்கையினுடைய மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே வழக்கினையும் தொடர்ந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறான விடயமானது எங்களுக்கு பெரும் கவலை அளிக்கின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இந்த அரசாங்கம், அதாவது JVP என்கின்ற அரசாங்கமாக வந்திருக்கின்ற NPP என்கின்ற முகவலையில் வந்திருக்கின்ற நபர்கள் தாங்கள் வருகின்ற பொழுது சொல்லியிருந்தார்கள், வடக்கு பிரதேச செயலகமானது ஒரு நியாயமான கோரிக்கை, அதற்கு நியாயமான நிரந்தர தீர்வினை பெற்றுத் தருவோம் என்று. ஆனால் இந்த அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்களினை போல பல்வேறுபட்ட பிரதேசத்துக்கான அதிகாரங்களை குறைப்பதிலே தங்களுடைய செயல்பாட்டினை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. கல்முனை வாழ் மக்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை இன்று மீறிக்கொண்டிருக்கின்றதாகவே நாங்கள் கண்ணுற்று கொண்டு இருக்கின்றோம். இரண்டாவது விடயமாக நான் குறிப்பிட வேண்டிய விடயம் வந்து பொத்துவில் கல்வி வலயம் பிரிப்பது தொடர்பிலான பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பேச்சுக்கள் தொடர்பிலே நாங்கள் எவ்விதமான ஆட்சேபனைகளும் தெரிவிக்கப் போவது இல்லை. இருந்த போதிலும் இதற்கு முன்னாராகவே பல தசாப்த காலமாக எங்களினால், கல்முனை வாழ் மக்களினால் மற்றும் நாவிதன்வெளி பிரதேசத்துக்கு உட்பட்ட மக்களினால், தமிழ் முஸ்லிம் மக்களினால், பெரும்பாலும் இங்கு வசிக்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்களினால் கல்முனை மத்தி கல்வி வலயத்துக்கான ஒரு முன்மொழிவு திட்டத்தினை நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் முன்வைத்திருக்கின்றோம். அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாகாண அரசாக இருந்தாலும் சரி, இரண்டு அரசுகள் ஊடாகவும் நாங்கள் ஒரு கல்முனை மத்தி கல்வி வலயம் ஒன்றின் தேவையினை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். காரணம் என்னவென்றால், கல்வி நிர்வாகத்தில் இருக்கின்ற பாரிய நெருக்கடிகளை குறைக்கும் முகமாக அந்த சவால்களை இல்லாதொழிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே நாங்கள் இந்த கல்வி வலயம் இரண்டாக பிரிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், 48 பாடசாலைகள் மிதமிஞ்சிய பாடசாலைகளாக இருக்கின்ற காலத்தில் நாங்கள் 48 பாடசாலைகளிலும் தமிழ் முஸ்லிம் மக்களினையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாணவர்கள் கல்வி கற்கின்ற ஒரு பாடசாலையினை நாங்கள் உள்ளடக்கியதான 48 பாடசாலையினை உள்ளடக்கியதான ஒரு கல்வி வலயத்தினை நாங்கள் கோரியிருக்கின்றோம். இந்த கோரிக்கைக்கான காரணம், கல்வி நிர்வாக சேவையிலே இருக்கின்ற நெருக்கடிகளையும் சவால்களையும் குறைத்து கல்வி நடவடிக்கையிலும் அதன் நிர்வாகத்திலும் இருக்கின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்து மாணவர்களுக்கும் கல்வி சமூகத்துக்கும் தேவையான விடயங்களினை இலகுவாக்கும் நோக்கத்திலே பல தசாப்த காலமாக இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்து வருகின்றோம். இருந்த போதிலும் இந்த அரசு பல தசாப்த காலமாக வைக்கப்பட்டிருக்கின்ற 48 பாடசாலைகளை உள்ளடக்கியதான இந்த கல்முனை மத்திய கல்வி வலயத்துக்குரிய முன்மொழிவின் பற்றிய எந்த ஒரு பேச்சுக்களை முன்னெடுக்காமல் பொத்துவில் கல்வி வலயத்தினை மாத்திரம் தனியாக பிரிப்பதற்கான ஒரு நடவடிக்கையினை வரவேற்று கொண்டு செல்வது என்பது எங்களுக்கு மேலும் ஒரு அதிருப்தி அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த அரசினை பொறுத்தவரையிலே நாட்டிற்கே சவாலாக இருக்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை செய்கின்றார்கள். இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி கைது செய்கின்றார்கள்.
ஊழல் குற்றச்சாட்டு. ஆனால் இந்த நாட்டிற்கு தேவையான ஒரு விடயமாக இருக்கின்ற இவ்வாறான
நிர்வாக பிரச்சனைகள் மற்றும் கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்பதில் மந்தகதியோடு செயற்படுகின்றது. அதாவது இந்த நாட்டிலே எதனை செய்ய வேண்டுமோ அதனை செய்யாமல் விடுத்து தேவையற்ற விடயங்களினை முன்னெடுத்துக் கொண்டிருப்பதாகவே நாங்கள் கருதுகின்றோம். அதே நேரத்திலே மூன்றாவது விடயம், நான் நினைக்கிறேன் இரண்டு 3 கிழமைகளுக்கு மேலாக பெரிய ஒரு பிரச்சனையாக போய் கொண்டிருக்கின்றது. வீரமுனை பிரதேசத்தில் அந்த கிராமத்தினை அடையாளம் காட்டுகின்ற பெருந்தெருக்கள் அபிவிருத்தி அதிகார சபையினால் அமைக்கப்படுகின்ற அந்த ஊரினை குறித்து காட்டுகின்ற டிரெக்ஷன் போர்டு, அதாவது அந்த எல்லை, அந்த வீதியினூடாகத்தான் அந்த கிராமத்துக்கு அடைய வேண்டும் என்கின்றதனை குறிப்பிட்டு சொல்லுகின்ற ஒரு பதாதையினை, அந்த கிராமத்தினுடைய பேரினை குறிப்பிட்ட பதாதையினை வைப்பதற்கு ஒரு பிரதேச சபை எதிர்ச்சிகரமான அதிகார வரம்பு மீறிய செயலினை செய்திருக்கின்றது. இந்த செயற்பாடினையும் நாங்கள் வன்மையாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கண்டிக்கின்றோம். அதே நேரம் கடந்த இந்த பிரச்சனை தொடர்பாக அந்த கட்சியின் ஆட்சியில் இருக்கின்றது கட்சியானது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், அதனுடைய பிரதிநிதிகள், அதனுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனும் நான் பேசியிருந்தேன். அவர்கள் சில கால அவகாசத்தினை கோரியிருந்தார்கள். அதன் பின்னராக ஒரு நிபந்தனைக்கு இந்த மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கட்சி சார்ந்த என்னிடம் குறிப்பிட்டிருந்தார், நீங்கள் பேர்பலகையினை வைப்பதாக இருந்தால் அது 1 கிலோமீட்டர் என குறிப்பிட்ட பேர்பலகையினை வையுங்கள் என்று நான் சொன்னேன். அவ்வாறு அடையாளப்படுத்தப்படாத ஒரு அரசாங்க திணைக்களத்தால் வருகின்ற ஒரு பேர்பலகையினை வைப்பதானது மக்களுடைய பொறுப்பல்ல, அது அந்த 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 திணைக்களத்துக்குரிய ஒரு விடயம். அந்த திணைக்களத்துக்குரிய விடயத்தினை அவர்கள் முன்னெடுப்பதை நீங்கள் தடுப்பதானது எதிர்ச்சிகரமான வரம்பு மீறிய செயல் என்பதனை குறிப்பிட்டிருந்தேன். ஏனென்றால் ஒரு மத்திய அரசாங்கத்தின் ஒரு திணைக்களமாக இருக்கின்ற பெருந்தெருக்கள், அதாவது RDA அதிகார சபையினுடைய ஒரு பேர்பலகையினை தடுப்பதற்கு உள்ளூராட்சி சபைக்கு எந்த விதமான அதிகாரங்களும் கிடையாது. அவ்வாறென்றால் இலங்கையில் இருக்கின்ற பாதசாரி கடவைகள் தொடர்பாக வைக்கப்பட்டிருக்கின்ற பதாதைகள், வளைவுகள் முன்னால் என்கின்ற வைக்கப்பட்டிருக்கின்ற பதாதைகள், இவ்வாறானவை எல்லாமே உள்ளூராட்சி சபைகளிடம் அனுமதி பெறப்பட்ட வைக்கப்படுகின்றது என்கின்ற கேள்வி எனக்கு இருக்கின்றது. இலங்கையிலே இல்லாத ஒரு சட்டத்தினை உள்ளூராட்சி சபையை கைப்பற்றின அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய ஆட்சி அமைந்திருக்கின்ற சம்பாந்துறை பிரதேசத்திலே அவர்கள் இவ்வாறான எதிர்ச்சிகரமான வரம்புமீறிய செயலினை செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே நேரம் இது தொடர்பிலே அந்த கட்சியினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்களினை நான் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையினை கூறியிருந்தேன். அவர் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்களுடன் கதைத்து அதனை சுமூகமாக தீர்த்து தருவதாக எனக்கு ஒரு வார காலத்துக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் அது தொடர்பிலான எந்த விதமான முன்னேற்ற நடவடிக்கைகளும் இதுவரை நடைபெறவில்லை. ஆகவே இந்த விடயம் தொடர்பிலே அரசியல் ரீதியாக ஒரு தமிழ் முஸ்லிம் பிரச்சனைகள் ஏற்படாத வண்ணம் செயற்படும் விதமாக அந்த ஆட்சியில் இருக்கின்ற கட்சியினுடைய பிரதிநிதிகள் அதனுடைய உச்சபட்ச தலைவர்களுடனும் நாங்கள் பேசிவிட்டோம். இருந்த போதிலும் இங்கு நடைபெறுகின்ற அநீதி தொடர்ந்தும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எதிர்வரும் நாட்களில் எங்களுடைய சட்டத்தரணிகள் குழாம் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே இது தொடர்பிலாக ஒரு வழக்கினை தாக்கல் செய்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்கின்றோம். மாகாண மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கினை தாக்கல் செய்ய போயிருக்கின்றோம். அது ஒரு எழுத்தாணை வழக்காக அமையவிருக்கின்றது. அதற்குரிய முன்னேற்பாடுகள் நடைபெற இருக்கின்றன. அதாவது உள்ளூராட்சி சபை ஆனது ஒரு பிரதேச சபையாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற சம்மாந்துறை பிரதேச சபையானது தற்காலத்தில் ஒரு அபிவிருத்தி திட்டத்தினை, அதாவது அந்த பிரதேசத்தில் மத்திய அரசாங்கத்தினால் வருகின்ற ஒரு அபிவிருத்தியினை, ஒரு அடையாளத்தினை உறுதிப்படுத்துகின்ற விடயத்தினை தடுப்பதானது எதிர்ச்சிகரமான வரம்பு மீறிய செயல் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் அவர்களுக்கு எதிரான ஒரு எழுத்தாணை வழக்கினை தாக்கல் செய்வதற்குரிய ஏற்பாடினை செய்யவிருக்கின்றோம். அது தொடர்பிலான சட்ட அறிவித்தல்கள் உரிய முறையிலே சம்மாந்துறையினுடைய தவிசாளர் மற்றும் உள்ளூராட்சி சபையினுடைய ஆணையாளர்களுக்கும் அது அனுப்பப்படும் என்பதனையும் இத்தால் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.